கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் 28வது அதிகாரம் 47வது வசனத்தில் மனமகிழ்ச்சி ஆராதனை என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகலமும் பரிபூர்ணமாயிருக்கையில் மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனதின் நிமித்தம். ஏன் இந்த சாபங்கள் எல்லாம், இந்த காரியங்கள் எல்லாம் கடந்து வந்தன என்பதற்கு கர்த்தரே காரணத்தை தெளிவாய் எடுத்து வைக்கிறார் பாருங்கள். நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் கர்த்தரை சேவியாமற் போனதின் நிமித்தம், இந்த காரணத்திற்காகவே, இதன் நிமித்தமாகவே என்று தெளிவாய் சொல்லுகிறார் பாருங்கள். உங்கள் மனமகிழ்ச்சி என்பது உங்கள் சந்தோஷத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அது தேவனின் எதிர்பார்ப்பு. சோகம் படிந்த முகங்கள் நீர் எனக்காக எதையும் செய்யவில்லை என்பதை சொல்லுகிறது. ஆனால் சிரித்த முகங்கள் நீர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து வருகிறீர் என்பதை காட்டுகிறது. சோகம் முறுமுறுப்பையும் மகிழ்ச்சி நன்றி உணர்வையும் காட்டுகிறது. சோகம் அவிசுவாசத்தையும் பயத்தையும் காட்டுகிறது. மகிழ்ச்சியோ விசுவாசத்தையும் நம்பிக்கையும் தைரியத்தையும் காட்டுகிறது. ஒட்டுமொத்தத்தில் அவரை பார்த்து நீங்கள் சிரிக்கும் ஒரே ஒரு சிரிப்பு அவரை எல்லா விதத்திலும் உயர்ந்தவர், நல்லவர் என்று சொல்லிவிடுகிறது. எப்பொழுதும் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருக்கும் எந்த பெண்ணும் கணவனின் இருதயத்தில் இடம் பெறுவதில்லை. சந்தோஷம் ஆராதனையை விட பெரியது. ஆதலால் தான் சந்தோஷத்தை தேவன் ஆராதனையோடு இணைக்கிறார். மகிழ்ச்சி சுற்றுப்புறத்தை சோலைவனமாக்கி விடுகிறது. சோகம் சுற்றுப்புறத்தை எருக்களமாக்கி விடுகிறது. தேவன் கோபத்தோடு சொல்லுகிற வார்த்தை, நீ மகிழ்ச்சியோடும் களிப்போடும், களிப்பு என்பது மகிழ்ச்சியின் உச்சக்கட்டம், சேவியாமற் போனதின் நிமித்தம் நீ குறைவுபட்டாய் என்றார். மகிழ்ச்சி, சிரிப்பு ஒரு ஆராதனை. அழுபவர்கள் ஆராதனை வீரராக முடியாது. காரணம், ஆராதனை சிரிப்போடு சம்பந்தப்பட்டது. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.